ஹலோ ஆஸ்பரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற ஒரு விரிவானம் தான் பார்க்க போகிறோம். இயல் 1ல் இருக்கிற விரிவானம். தலைப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆழ்கடலின் அடியில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நுழையும் முன் பார்ப்போம். கடல் பல்வேறு விந்தைகளை வந்து என்னன்னா தன்னுள்ள கொண்டதுதான் கடல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கடலுக்கு அடியில பார்த்தோம்னா பல வகையான தாவரங்கள் இருக்கு, மீன்கள் இருக்கு, விலங்குகள் இருக்கு, அப்புறம் என்னன்னா பவளப்பாறைகள் இருக்கு, எரிமலைகள் இருக்கு, ஏன்னா புதுமையான நிறைய விஷயம் வந்து என்னன்னா புதைந்து கிடக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. மேலும் பாத்தீங்கன்னா கடலுக்கு அடியில ஒரு கற்பனையான நீர்மூழ்கி கப்பல்ல வந்து சென்று இதை வந்து என்னன்னா இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த நீர்மூழ்கி கப்பல். நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள போனா வந்து என்னன்னா இதுல டிராவல் பண்ணும்போது நம்ம கடல்ல என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப என்ன கதை அப்படின்றத பார்ப்போம். என் பெயர் பியரி. பியரி அப்படின்னு சொல்றவர் அந்த கதையை சொல்றாரு. நான் ஒரு விலங்கியல் பேராசிரியர். விலங்கியல் அப்படின்ற பாடத்தை வந்து வந்து என்னன்னா கற்பிக்கிறவர் தான் வந்து இந்த பியரி அப்படின்னு சொல்றாங்க. கடலின் அடியில் உள்ள விலங்குகளை பற்றி ஆராய்வதில் வந்து என்னன்னா அவருக்கு மிகுந்த விருப்பம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1886ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா கப்பல் மாலுமிகள் அவங்களுக்கு இடையே வந்து என்னன்னா ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து பரவுச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல்ல செல்லும் பெரிய கப்பல்களை வந்து என்னன்னா உலோகத்தால் ஆன உடலை கொண்ட ஒரு விந்தையான விலங்கு வந்து தாக்குது அப்படின்றத அந்த செய்தி. கடல்ல வந்து பெரிய பெரிய கப்பல்கள் போது அதை வந்து உலோகத்தால வந்து உருவான ஒரு விலங்கு வந்து தாக்குது அப்படின்றதுதான் அந்த விந்தையான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு பியரி அப்படின்றவர். அந்த விந்தை விலங்கை கண்டுபிடித்து அழிப்பதற்காக என்னன்னா அமெரிக்காவில இருக்கிற நியூயார்க் நகரிலிருந்து ஒரு போர் கப்பல் வந்து என்னன்னா புறப்பட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. கடல் பயணத்தில் திறமை வாய்ந்த ஃப்ராக்கட் அப்படின்றவர் என்னன்னா அந்த கப்பலோட தலைவர், அந்த கப்பலோட கேப்டனா வந்து இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஈட்டி எறிந்து திமிங்கலங்களை வந்து என்ன வேட்டையாடுற மாதிரி வேட்டையாடி பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஈட்டி எறிந்து திமிங்கலங்களை வேட்டையாடுவதில் வல்லவரான நெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீரரும் வந்து அந்த கப்பல்ல வந்து இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. நானும் எனது உதவியாளர், அவர் பியரி அப்படின்றவரும் அவரோட உதவியாளரான கான்சீல் அப்படின்றவரும் அந்த கப்பல்ல வந்து போனோம் அப்படின்னு சொல்றாங்க. 3 மாதங்கள் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே வந்து உள்ள பெருங்கடல் பரப்பில வந்து என்னன்னா ஒரு இடம் விடாமல் வந்து என்னன்னா தேடி இருக்காங்க. 3 மாதம் பாத்தீங்கன்னா அமெரிக்காவும் ஜப்பானுக்கும் இருக்கிற கடல் பரப்புல ஒரு இடம் விடாமல் தேடி இருக்காங்க. அந்த விலங்கு வந்து அவங்க கண்ணில் படவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எனவே என்னன்னா கப்பல் பாத்தீங்கன்னா நகரத்தை நோக்கி வந்து திரும்ப பயணத்தை வந்து தொடங்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாத்தீங்கன்னா திடீர்னு பளபளப்பான உடலை கொண்ட அந்த விலங்கு, அதாவது என்னன்னா அந்த உலோகத்தால செய்யப்பட்ட விலங்குன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து என்னன்னா பளபளப்பான உடலை கொண்ட அந்த விலங்கு மிக வேகமாக அவங்க கப்பலை நோக்கி வந்தது அப்படின்னு சொல்றாங்க.
அந்த விலங்கை சுட்டு தள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கப்பல் தலைவரான ஃப்ராக்கட் அப்படின்றவர் சொல்றாரு. வீரர்கள்லாம் சுட சுட வந்து ஆரம்பிக்கிறாங்க. பீரங்கி குண்டுகள் அனைத்தும் பாத்தீங்கன்னா அந்த விலங்கோட உடலை துளைக்க முடியாம என்னன்னா தெரிச்சு வந்து விழுந்துருச்சு. உலோகம் தானே, ஆனா துளைச்சு உள்ள போக முடியல, தெரிச்சு என்னன்னா கீழே போய் விழுது கடல்லே அப்படின்னு சொல்றாங்க. நெட் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா ஈட்டி எறிவதில் வல்லவர் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவர் வந்து என்னன்னா ஈட்டிகளை வந்து என்னன்னா எய்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவற்றாலும் என்னன்னா அந்த விலங்கை எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த விலங்கு பாத்தீங்கன்னா நீரை பீச்சி அடித்தபடி என்னன்னா அவங்க கப்பல் மீது வந்து என்னன்னா வேகமா வந்து மோதுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கப்பல்ல இருந்து என்னன்னா கடல்ல வந்து வேகமா மோதின வேகத்துல கப்பல்ல இருந்து இவங்கெல்லாம் வந்து கடல்ல வந்து விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. விழுந்து அப்படியே மயக்கம் அடைஞ்சு போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் கண் விழித்து பாக்குறாங்க. அவர் பேரி அப்படின்றவர் சொல்றாரு. அவர் கண் விழிச்சு பார்த்தபோது உலோகத்திலான அந்த கொடிய விலங்கின் மீது வந்து என்னன்னா அவர் படுத்திருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு முன்னாடி வந்து என்னன்னா அவரோட உதவியாளரான கான்சீல் அப்படின்றவரும் நெட் அப்படின்றவர் அந்த ஈட்டி எறிவார்ல அவரும் அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. நாம் தேடி வந்த விலங்கு வந்து இதுதான், உண்மையில இது ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட அவங்க சொல்றாங்க. நாங்கள் அந்த நீர்மூழ்கி கப்பல் மீது வந்து என்னன்னா வேகமாக தட்டுறாங்க. நீர்மூழ்கி கப்பல் மேல வேகமாக தட்டி உள்ள இருந்தவங்க எல்லாம் உதவிக்கு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப நேரம் நீண்ட நேரத்துக்கு பிறகு மேல் பக்கத்துல இருந்த மூடி வந்து திறந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. மூடியை திறந்தாங்க. உள்ளே இருந்து வந்தவர்கள் பாத்தீங்கன்னா அவங்க மூவரையும் சிறை பிடிச்சிட்டு ஒரு அறைக்குள்ள வச்சு என்னன்னா பூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுநாள் காலை பாத்தீங்கன்னா கப்பல் தலைவர் வந்து என்னன்னா அந்த நீர்மூழ்கி கப்பலோட தலைவர் வந்து என்னன்னா அவங்க அறைக்கு வராங்க. அவர் சொல்றாரு, என்னோட பேரு நெமோ, நெமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை வந்து அவர் அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. நாட்டிலஸ், அந்த நீர்மூழ்கி கப்பல் பேரு நாட்டிலஸ் அப்படின்னு சொல்றாரு. நாட்டிலஸ் என்னும் இந்த நீர்மூழ்கி கப்பலை ஒரு விந்தையான விலங்கு என்று என்னன்னா நான் எல்லாரையும் நம்ப வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த உண்மையை தெரிந்து கொண்ட நீங்கள் வந்து என்னன்னா இந்த உண்மையை வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இது விலங்கு இல்ல, இது நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க இதை என்னைக்குமே வந்து நீங்க வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. போக விட மாட்டேன் நானு அப்படின்னு சொல்றாரு. எனக்கான ஒரு தனி உலகத்தையே இந்த நீர்மூழ்கி கப்பல் மூலயமா வந்து என்னன்னா நான் உருவாக்கி வச்சுக்கிட்டேன். எனது நம்பிக்கைக்குரிய வேலையாள்கள் வந்து இங்க இருக்கிறாங்க. எங்களுக்கு தேவையான எல்லா உணவுகளையும் பாத்தீங்கன்னா இந்த கடல்வாழ் உயிரினங்கள்லாம் இருக்குல்ல, மீன் வகைகள்லாம் இருக்கும்ல, அதுகிட்டே நாங்க உருவாக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இனிமே நான் கரைக்கு திரும்பவே மாட்டேன், உங்களையும் வந்து திரும்ப விட மாட்டேன். நீங்க இங்க வந்து போனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த விந்தையான இது விலங்கு இல்ல, இது வந்து என்னன்னா ஒரு நீர்மூழ்கி கப்பல் தான் அப்படின்றத உண்மையா சொல்லிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெமோ அப்படின்றவர் சொல்றாரு. உடனே இவங்கெல்லாம் சொல்றாங்க. இவங்கெல்லாம் வந்து என்னன்னா அதிர்ச்சியில ரொம்ப உறைஞ்சு போயிட்டாங்க. அவரது மனதை வந்து மாத்த முடியாது அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இவர்கிட்ட வந்து என்னன்னா மனசு, இவர் பேசிலாம் மனசை மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருச்சு. எப்படியாவது இந்த கப்பல்ல இருந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே வந்து அவங்க பிளான் போட்டுக்கிட்டாங்க, திட்டமிட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆழ்கடலுக்கு அடியில பாத்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல்ல வந்து அவங்க பயணம் வந்து ஆரம்பிச்சது. இவர் வந்து என்னன்னா அவங்க வெளில விடல, நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. அவங்க பயணம் வந்து ஆரம்பிச்சது. அந்த நீர்மூழ்கி கப்பலில் உள்ள எல்லா இடங்களுக்கும் செல்ல வந்து என்னன்னா நெமோ வந்து என்னன்னா இவங்களுக்கு பர்மிஷன் இசைவு வந்து கொடுத்திருந்தாரு. கப்பல்ல பாத்தீங்கன்னா நூலகம் இருக்கு, அருங்காட்சியகம் இருக்கு, இந்த மாதிரி வந்து என்னன்னா நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்றாரு. இந்த அரிய அறிவு கருவூலங்கள்லாம் வந்து என்ன மக்களுக்கு பயன்படாம ஆழ்கடல்ல போய் மூழ்கி கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பியரி அப்படின்றவர் சொல்றாரு. இந்த கப்பல் பாத்தீங்கன்னா எந்த கடலில் எந்த பகுதியில இருக்குன்னே உங்களுக்கு தெரியல. கடலுக்கு அடியில் எவ்வளவு ஆழத்தில் இருக்கிறது, இதெல்லாமே காட்டுற ஒரு துல்லியமா காட்டுற ஒரு பெரிய திரை வந்து அங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கப்பல் செல்வதற்கான ஆற்றல் வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கப்பல் போகணும்னா வந்து அதுக்கு ஆற்றல் தேவை இல்லை, அதுக்கு வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெமோ கிட்ட வந்து அவர் கேட்கிறாரு. இந்த கப்பல் செல்வதற்கும் இங்க இருக்கிற விளக்குகள் எரிவதற்கும் தேவையான மின்சாரத்தை தயாரிக்கும் கருவிகள் வந்து பாத்தீங்கன்னா இங்கே இருக்கு. கப்பல் போறதுக்கும் கப்பலுக்குள் உள்ள இருக்கிற விளக்குகள், மின் விளக்குகள்லாம் எரியறதுக்கும் தேவையான மின்சாரத்தை தயாரிக்கிற கருவிகள் வந்து இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. கப்பலை ஆழத்துக்கும் கடல் மேல் மட்டத்துக்கும் எப்படி கொண்டு செல்கிறீர்கள் என்று அடுத்தது கேட்கிறாரு. கப்பலை திடீர்னு ஆழத்துக்கு கொண்டு வரீங்க, திரும்ப கடல் மேல் மட்டத்துக்கு கொண்டு போறீங்க, இதெல்லாம் எப்படி செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. இந்த கப்பல்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நீர் தொட்டிகள் இருக்காம். நீர் தொட்டிகள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா தண்ணீரை நிரப்புனா கப்பல் கடலுக்கு அடியில போயிடும். அதுல இருக்க தண்ணீரை வந்து எந்திரங்கள் மூலம் வெளியேற்றுனா என்னன்னா கப்பலோட எடை குறையும், அதனால கப்பல் வந்து மேல் மட்டத்துக்கு போயிடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நெமோ அப்படின்றவர் சொல்றாரு. எல்லாம் சரி, நாம் அனைவரும் மூச்சு விடுவதற்கான காத்து எப்படி வந்து கிடைக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு. சில நாட்களுக்கு ஒரு முறை என்னன்னா கப்பல் வந்து கடல் மட்டத்திலிருந்து மேலே வரும்போது அதன் மேல் மூடியை திறந்து வந்து என்னன்னா நாங்க காத்தை வந்து புதுப்பிச்சுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்னன்னா இங்க காத்து சேகரித்து வச்சுக்கிற பை இருக்கு, ஆக்சிஜன் பேக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை முதுகில் கட்டி கொண்டு ஒரு அந்த முகமூடியை பார்த்தீங்கன்னா முகத்தில் வைத்து கொண்டால் 9 மணி நேரம் வரை வந்து என்னன்னா கடலுக்குள்ள நீந்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த பையை வந்து முதுகுல கட்டிக்கிட்டு அந்த முகமூடி ஆக்சிஜன் மாஸ்கை வந்து என்னன்னா முகத்துல வச்சுக்கிட்டா 9 மணி நேரம் வரையும் கடல்ல வந்து நீந்த முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்படியே வந்து இவங்க பயணம் வந்து என்னன்னா தொடர்ந்துகிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் வந்து முயற்சி பண்றாங்க. பட் இருந்தாலும் அது தோல்வியிலே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா திடீர்னு கப்பல் வந்து கடல் மட்டத்துல நின்றுச்சு, மேலே வந்து நின்றுச்சு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெமோட்ட வந்து இவர் கேட்கிறாரு. கடலுக்குள் இருக்கும் கடல் புற்று எனப்படும் மணல் திட்டில் கப்பல் வந்து சிக்கிக்கிச்சு. கடலுக்குள்ள வந்து கடல் புற்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணல் திட்டு இருக்குமா, அதுல வந்து என்னன்னா கப்பல் சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெமோ வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா என்னன்னா இன்னும் ஒரு வாரத்தில் முழுநிலவு நாளன்று கடல் நீர்மட்டம் உயரும். அப்பொழுது நமது நீர்மூழ்கி கப்பல் தானாகவே நீர்மட்டத்தில் மிதக்க தொடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா முழு நிலவு நாள்னா பௌர்ணமி அன்னைக்கு என்னன்னா கடல் நீர்மட்டம் வந்து கடலோட தண்ணி வந்து என்ன உயர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நமது நீர்மூழ்கி கப்பல் பாத்தீங்கன்னா தானாகவே நீர்மட்டத்துல மிதக்க ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் நம்ம பொறுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெமோ அப்படின்றவர் சொல்றாரு.
நாட்டிலஸ்னா அந்த கப்பல் பேரு, நீர்மூழ்கி கப்பல் பேரு. அது மேல் தளத்துல நின்று பார்க்கிறாங்க. பார்த்தபோது சற்று தொலைவில் வந்து என்னன்னா ஒரு தீவு தெரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. நெமோ கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இசைவு பெற்றுட்டு அவரும் நெட் அப்புறம் கான்சில் ஒரு படகை எடுத்துக்கொண்டு என்னன்னா அந்த தீவுக்கு வந்து போறாங்க. அங்கிருந்து பாத்தீங்கன்னா ஏராளமான காய்கறிகளை சேகரிச்சு கொண்டு என்னன்னா படகுல வந்து வராங்க. திடீரென்று பாத்தீங்கன்னா அந்த தீவை சேர்ந்த மனிதர்கள் கொன்று தின்றும் வழக்கமுடையவர்கள் எங்களை துரத்தி கொண்டு வந்தார்கள். அந்த தீவை சேர்ந்த மனுஷங்கள்லாம் என்னன்னா மனிதர்களை கொன்று தின்று சாப்பிடுற வழக்கமுடையவர்கள். அதனால இவங்களை பார்த்தோன்னே இவங்களை கொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. அந்த கப்பல்ல வந்து படகுல ஏறிட்டு விரைவா வந்து என்னன்னா கப்பலுக்கு வந்து செலுத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏராளமான படகுகளில் அந்த மனிதர்கள் வந்து என்னன்னா அந்த நாட்டிலஸ் அப்படின்ற நீர்மூழ்கி கப்பலை வந்து சூழ்ந்துகிட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா மேல் மூடியை நல்லா இறுக மூடிக்கிட்டு உள்ளே இருக்காங்க. இந்த முற்றுகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 நாள் வந்து தொடர்ந்துச்சு. 7வது நாள் பார்த்தீங்கன்னா முழு நிலவு நாள், பௌர்ணமி, கடல் மட்டம் வந்து உயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து நம்ம இந்த மூடியை திறந்து காற்றை வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெமோ வந்து சொல்றாரு. மேல் மூடியை திறந்தா அந்த மனிதர்கள் உள்ளே வந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பியரி அப்படின்றவருக்கு பயமா இருந்துச்சு. நெமோ சிரிச்சுக்கிட்டே என்னன்னா மேல் மூடியை திறக்கிறாரு. உள்ளே இறங்குவதற்காக ஏணியில் வந்து கால் வச்சவங்களாம் அலறி அடிச்சுக்கிட்டு வந்து ஓடினாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஏணியில வந்து மின்சாரம் பாய்ச்சிருந்தார் நெமோ அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஷாக் அடிச்சிருச்சு, எல்லாரும் அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா காற்றை வந்து புதுப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. காற்றை புதுப்பிச்சுக்கிட்டு பயணத்தை வந்து தொடர்றாங்க. பல நாட்கள் பயணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் அருகில் பாத்தீங்கன்னா நாட்டிலஸ் வந்து வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது இங்க வந்து என்னன்னா முத்து குளிக்கும் தொழில் வந்து இங்க சிறப்பாக நடைபெறும் இடம் இது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து நெமோ வந்து கேட்கிறாரு. இந்த ஆண்டுக்கான முத்து குளிக்கும் பருவம் வந்து இன்னும் தொடங்கல என்றாலும் நாம் காற்றுப்பைகள் வந்து என்ன போட்டுக்கிட்டு, அது சொன்னார்ல ஏற்கனவே, காற்றுப்பைகள் போட்டுக்கிட்டா வந்து 9 மணி நேரம் வரைக்கும் காற்று வந்து என்னன்னா சுவாசிச்சுக்கிட்டே கடல்ல நீந்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டிக்கிட்டு போய் நம்ம முத்து சிப்பிகள் வந்து எடுத்துட்டு வரலாம். முத்து குளிக்கும் காலம் என்ன வரல, அது காலம் இருக்கு, இருந்தாலும் அதை எடுத்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு நெமோ வந்து கேட்கிறாரு. அவரும் நானும் நெமோவும்னா பியரியும் நெமோவும் சேர்ந்து கடல் கடியில போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா தன்னந்தனியாக ஒரு இந்தியர் வந்து முத்து குளிப்பதற்காக கடல்ல வந்து இறங்கியிருக்கார். அவர் காற்றுப்பைகள் இல்லாமல் மூச்சை அடக்கி கொண்டு என்னன்னா முத்து சிப்பிகளை வந்து சேகரிக்க ஆரம்பிச்சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்பொழுது பாத்தீங்கன்னா அந்த மனிதரை நோக்கி ஒரு சுறாமீன் அப்படின்றது ஒரு சுறாமீன் வந்து வேகமா பாஞ்சு வந்துட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. நெமோ அவர் கையில இருந்த நீளமான வாள் வச்சு என்னன்னா அந்த சுறாமீனை குத்தி கிழிச்சு அந்த மனிதரை வந்து காப்பாத்திட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இந்தியரை காப்பாத்திய மனநிறைவோடு என்னன்னா இவங்க திரும்ப நாட்டிலஸ்க்கு திரும்பி போறாங்க. மீண்டும் பாத்தீங்கன்னா அவங்களோட பயணம் தொடர்ந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. வழியில பாத்தீங்கன்னா அவங்க பல வகையான விந்தைகளை வந்து பாக்குறாங்க. இங்கிலாந்துக்கும் ஸ்பெயினுக்கும் நடைபெற்ற போரின் போது இங்கிலாந்துக்கும் ஸ்பெயினுக்கும் ஒரு தடவை போர் நடந்துச்சு. அப்ப பாத்தீங்கன்னா அந்த போரின் போது கடலில் மூழ்கடிக்கப்பட்ட கப்பல்கள் வந்து இருந்துச்சு. அந்த கப்பல்களோட சிதைவுகளிலிருந்து தங்கம், வெள்ளி, வைரம்லாம் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் வந்து நாங்க அள்ளிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா கடலுக்குள் தீப்பிழம்பை கக்கி கொண்டிருக்கும் எரிமலை வந்து இருக்கு. அதை பார்த்து வியந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அதன் அடியில பாத்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே நாளில் பூகம்பத்தால் கடலுக்குள் மூழ்கி போன அட்லாண்டிஸ் என்னும் நகரத்தின் இடிபாடுகளை கண்டோம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள்ல ஒரே ஒரு நாள் தான் அந்த பூகம்பம் இருந்துச்சு. அந்த பூகம்பத்தால வந்து என்னன்னா கடலுக்குள்ள மூழ்கிடுச்சாம். அது எந்த நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்லாண்டிஸ் அப்படின்ற நகரம். அந்த நகரத்தோட இடிபாடுகளை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிறகு பாத்தீங்கன்னா பூமியோட தென் துருவத்துக்கு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா பெண் குயின், கடல் சிங்கம் இந்த மாதிரி வந்து போன்ற அரிய வகை பறவைகளையும் விலங்குகளையும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அங்கிருந்து பாத்தீங்கன்னா திரும்புற வழியில மிகப்பெரிய ஆக்டோபஸ் வந்து என்னன்னா ஒன்றை வந்து என்னன்னா போரிட்டு அதை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக்டோபஸ் வந்து அதுக்கு 8 கால் இருக்கும். அது ஒரு காலை வச்சு என்னன்னா பிடிக்க ட்ரை பண்ணும். அதை வந்து கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே வந்து அவங்க பயணம் தொடர்ந்துட்டு இருந்துச்சு. நாள்கள் கழிந்துட்டே போச்சு. மீண்டும் என்னன்னா நிலப்பரப்பை அடைய முடியும் அப்படின்ற நம்பிக்கையே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா தொலைவுல ஒரு கரை வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேரும் வந்து நினைக்கிறாங்க. அதன்படி பாத்தீங்கன்னா கப்பலோடு இணைந்திருந்த சிறிய படகு ஒரு சின்ன படகுல ஏறிக்கிட்டாங்க. அப்பொழுது நாட்டிலஸ் பாத்தீங்கன்னா ஒரு பெரும் கடல் சுழலுக்குள்ள வந்து சிக்கிக்கிச்சு. நீர்மூழ்கி கப்பல் கப்பலுடன் இணைந்திருந்த அவங்களோட படகும் வந்து சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதன் மேல் தளத்தில் நின்று கொண்டிருந்த அவங்க 3 பேரும் என்னன்னா கடலுக்குள்ள தூக்கி வந்து வீசப்பட்டுச்சு. அந்த சுழல்ல சுத்திக்கிட்டு சுத்தும் போது அவங்க 3 பேரும் கடல்ல போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கண் விழித்த போது பாத்தீங்கன்னா நார்வே நாட்டோட கடற்கரையில மீனவர் ஒருவரோட குடிசையில வந்து இருந்தோம் நாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா நாட்டிலஸ்க்கு என்ன நேர்ந்தது அப்படின்னே வந்து தெரியல. நெமோ என்ன ஆனார் அப்படின்னு வந்து என்னன்னா யாருக்கும் செய்தியே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. புனைக்கதைகள் நூல்வெளி அதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. அறிவியல் புனைக்கதைகளுடைய தலைமகன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை புகழ்றாங்கன்னா ஜூல்ஸ் வெர்ன் அப்படின்றவரை புகழ்றாங்க. இவர் பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிப்பதற்கு முன்னாடியே அதை பத்தி வந்து என்னன்னா அவரோட புதினங்கள்ல எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய புத்தகங்கள்லாம் பாருங்க. 80 நாளில் உலகத்தை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை வந்து இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவர் எழுதிய ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினம் குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதன் மொழிபெயர்ப்போட சுருக்கம் வந்து நம்மளுக்கு இங்க வந்து என்னன்னா தந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் எழுதிய புத்தகங்கள்ல ஆழ்கடலின் அடியில் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு புதினம் அப்படின்னு சொல்றாங்க. அதனோட மொழிபெயர்ப்போட சுருக்கம் வந்து என்னன்னா நமக்கு இங்க பாடமா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.